வணக்கம், என் பேர் பிரகாஷ். நான் வந்து ஒரு நார்த் இந்தியன், பொள்ளாச்சியில் இருக்கிறேன். இது வந்து A online Acupuncture treatment. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து அல்சர் இருந்தது. டாக்டர்கிட்ட நிறைய பக்கம் போயிருந்தேன். எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் செக் பண்ணியாச்சு, எண்டோஸ்கோப்பி விட்டாச்சு, அதுலேயும் ஒன்றுமே சரியாகலை. மருந்து எடுத்து எடுத்து சரியாகலை. அப்புறம் தான் இங்கே வந்து அல்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து ஊசி குத்துற மாதிரி இருந்தது அந்த காலத்தில் பண்ணது. அப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் எடுத்தது, சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆன்லைனில் ஆரம்பித்தாங்க. ஆன்லைனில் ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு தடவை ட்ரெயினில் வரும்போது கிட்னி ஸ்டோன் இருந்தது. கிட்னி ஸ்டோன் இருக்கும்போது வலி எடுத்தது. அங்கேருந்தே ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணும்போது மணி நைட் நாலு மணி. அப்போது அங்கேருந்து ஃபோன் பண்ணேன். இவர் ட்ரீட்மெண்ட் பண்ணார். ஒரு மணி நேரத்துலேயே வலியும் சரியாயிடுச்சு, கிட்னி ஸ்டோனும் கரைஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பேக் பெயினுக்கு பேக் பெயினுக்கு எடுத்தேன். பேக் பெயின் என்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியாது. தோல் வலி எடுக்கும், இடுப்பு வலி ரொம்ப இருந்தது. இதே மாதிரி online Acupuncture இல் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நின்றுட்டு இருந்தாலும் ஒரு வலியும் இருக்காது, பேக் பெயின் எதுவுமே. அதுக்கப்புறம் ஐ பவர் பண்ணேன். ஐ பவர் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து டூ பாயிண்ட் டூ இருந்தது மைனஸ். இது ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ஸ்பெக்ஸ் இல்லாமலே நான் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணது எனக்கு கொரோனாக்கு. கொரோனாவில் ஒரு தடவை இப்படி தான் நேட்டிவ் பிளேஸ் போயிருக்கும்போது அங்கே வந்து காய்ச்சல் வர மாதிரி இருந்தது, பாடி பெயின் இருந்தது. ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி வலி எடுத்துகிட்டு இருக்குது அப்படின்ட்டு. பார்த்தாங்க, கொரோனாவாக இருந்தது. ஒரு ரெண்டே நாளில் அந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாங்க. ரெண்டே நாளில் அதுவும் சரியாயிடுச்சு. அப்புறம் எமோஷ்னல் இம்பேலன்ஸ் ஒரு தடவை இருந்தது. எமோஷ்னல் இம்பேலன்ஸ் இருக்கும்போது சிரிக்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன், ஒரு மாதிரியே இருந்தேன். அப்புறம் வந்து online ட்ரீட்மெண்ட் பண்ணேன், அதுவும் சரியாயிடுச்சு எனக்கு. அப்புறம் என் ஒய்ஃபுக்கு ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்திருந்தேன் இந்த அல்சருக்கு வேண்டி. சரி, சளி பிடிச்சிட்டே இருக்கும், என்ன ஏதுன்னு பார்த்துக்கலான்ட்டு. அப்புறம் அல்சர் கூட்டிகிட்டு வந்திருக்கும் போது அவருக்கு நம்பிக்கையே இல்லை, மருந்து இல்லாமல் சரியாகுமா சரியாகாதான்ட்டு. ஏன்னா அவங்க வந்து மெடிக்கல் ஷாப்பு, மெ மெடிசன் சாப்பிட்டு சாப்பிட்டே தான் இருந்தாங்க. சரி ஒரு இதுவாக கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தா இவங்களுக்கு வந்து லாங்குவேஜும் தெரியாது, அவர் சொல்கிறது இவருக்கு புரியாது. அப்புறம் சரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் பண்ணலான்னு இதில் பண்ணோம், அவளுக்கு சரியாச்சு. அதுக்கப்புறம் தான் நம்பிக்கையே வந்தது. அதுக்கப்புறம் குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைக்கு வந்து வயிற்றுல வந்து குழந்தையோட இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு வேண்டி பார்த்தோம். அது எல்லாம் நார்மலாக இருந்தது. அப்போ வந்து இவளுக்கு வந்து அல்சர் இருந்தது. அல்சர் ட்ரீட்மெண்ட்டு அப்போது பண்ணி இருக்கும்போது கொஞ்சம் தான் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் பண்ணல. அப்போ குழந்த பிறக்கும்போது குழந்தைக்கும் அல்சர் இருந்தது. அவள் வந்து நைட் ஃபுல்லாக அழுதுகிட்டே தான் இருப்பாள். கண்ணில் பார்த்தீங்கன்னா அதிகமான பூளை சேரும், கண் திறக்கவே முடியாது. அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவளுக்கு வந்து அல்சர் இருக்குது பாப்பா கொண்டு. அவங்களுக்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க மூணு நாளில் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அழுகிறது நிப்பாட்டியாச்சு. ரெண்டாவது பேபி பிறக்கும் பிறக்கும் போது இதே மாதிரி தான் கண்டிஷனு. நைட்டு வந்து அழுதுகிட்டே இருப்பாள். அவங்களுக்கும் சரி பண்ணோம், இதில் சரியாச்சு. நாங்கள் ஒரு தடவை இதுக்கு போயிருந்தோம், பாலக்காடுக்கு மலம்புழா டேமுக்கு சுற்றிட்டு வரலான்ட்டு ஃபேமிலியோடு போயிருந்தோம் எல்லாருமே வேனில். அப்போ போயிட்டு இருக்கும்போது அப்பா வந்து சீட்டில் உட்காந்துருந்தாரு. டக்குன்னு கையை கீழே போட்டிருந்தாரு. சரி தூங்கிட்டு இருக்கிறாருன்ட்டு நானும் கையை எடுத்து மேலே வச்சேன். திருப்பி பார்த்தா திருப்பி கீழே போட்டார். திருப்பி கீழே போட்டார். நான் முன்னாடி போய் பா சொன்னேன் அவர்கிட்ட, கையெடுத்து மேலே வைங்க, ஏதாவது வர போக ஏதாவது இடிச்சிச்சுன்னா வலி வலி எடுக்கும் அப்படின்ட்டு. சரின்ட்டு பார்க்குற அவரை சிரிச்சிட்டு இருந்தார். சரி நான் சொல்கிறது ஜோக்கா எடுக்கிறாருன்ட்டு எது சிரிக்கிறீங்கன்னு கேட்டால் ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் அவர் பாட்டுக்கு சிரிச்சுட்டே தான் இருந்தார். சிரிச்சிட்டு இருக்கும்போது நானும் கொஞ்சம் அசைஞ்சு பார்த்தேன், ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அதுக்கப்புறம் டக்குன்னு பஸ்ஸை நிப்பாட்டி சரி ஏதாவது பிபி லோவோ ஏதாவது இருக்குமோ, இல்லை சுகர் இது கம்மியாக இருக்குமோன்ட்டு நான் போய் பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் போய் கொஞ்சம் சுகர் வாங்கி அவர் வாயில் போட்டேன். அப்போது ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அதுக்கப்புறம் டக்குன்னு ஸ்ட்ரெயிட்டாக இவரோட ஞாபகம் தான் வந்தது. இவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். அவர் டக்குன்னு ட்ரீட்மெண்ட் பண்ணார். ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண அவர் கொஞ்சம் சுத்தமாகவே நினப்பு இல்லாதவர் கொஞ்சம் என்ன ஏதுங்கிறது நாங்கள் சொல்கிறது கேட்க ஆரம்பித்தார். ஆனால் கை கால் வந்து வராமல் தான் போச்சு அந்த நேரத்துக்கு. அப்புறம் அவரை தூக்கி கொண்டு போய் ஆட்டோவில் உட்கார வச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் சுற்றினோம். ஆனால் இவரோட ட்ரீட்மெண்ட் வந்து ஓடிட்டே தான் இருந்தது. இந்த ஒவ்வொரு தடவை என்னென்ன சேஞ்சஸ்ங்கிறது நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன் இவர்கிட்ட.
ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் மாறிட்டே இருந்தார். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சொல்கிறது புரிஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கை அசைக்க ஆரம்பித்தார். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காலும் அசைக்க ஆரம்பித்தார். அப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது தலையில் வந்து பிளாக் இருக்குது பிளாக் இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் ஸ்கே ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. அப்புறம் இன்ஜெக்ஷன்லாம் கொடுத்தாங்க. அது ட்ரீட்மெண்ட் பண்ணணும் ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ளே அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் இவருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், அந்த நம்பிக்கை இருந்தது. சரி மற்றவங்க மனசை நம்ம கேட்கணுமேன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அவங்க வந்து அட்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இவர் சொல்லிட்டார், இன்றைக்கி நீங்கள் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் அவங்ககிட்ட கேட்கும்போது இல்லை அட்மிட் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னாங்க. இருந்தாலும் மனசு கேட்கல, அதான் சரியாயிடுச்சுல்ல, இனி எதுக்கு போய் அட்மிட் பண்ணிட்டு அப்படின்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து நார்மலாக இருக்கிறாரு. ரெண்டு மூணு தடவை செக்கப் போனோம், அப்போது ஒன்றுமே இல்லை. ஸ்கேன் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். ஸ்கேன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவருக்கு பேச்சு வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு மன நிம்மதிக்கு ஸ்கேன் பண்ணிக்கலான்ட்டு ஸ்கேன் பண்ணியிருந்தோம். ஸ்கேன் பண்ணும்போது அவங்க லெஃப்ட்டு இதில் பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவர்கிட்ட நம்ம செக் பண்ணியிருந்தோம். இவர் சொன்னார் எந்த கை கால் வரலன்னு போது ரைட் சைடு சொல்லும் போது ரைட் சைடு இருக்குதுன்னா லெஃப்ட் சைடு தான் பிளாக் இருக்குமோன்னு இவர் சொன்னார். ஸ்கேன் எடுத்து பார்த்தா அதே மாதிரி இருந்தது. அதே மாதிரி இருக்கும்போது அவருக்கு தான் கை கால் எல்லாமே கொஞ்ச நேரத்தில் வந்துருச்சு. பேசவும் ஆரம்பிச்சிட்டாரு, நடந்தார். சரி எங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் வேணும்னு கேட்கும்போது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி நாங்கள் வந்து கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது தான் டிஸ்சார்ஜ் கொடுத்தாங்க. ஆம்புலன்ஸ்லேயே போனோம் கோயம்புத்தூருக்கு. போக போகவே நடுவில் வந்து அப்பாவுக்கு வந்து யூரின் வருது அப்படின்ட்டு சொன்னார். சரி ஆம்புலன்ஸை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு ஒரு சைடாக யூரின் பண்ணுறதுக்கு அவராகவே இறங்கிட்டார். அவராகவே இறங்கி யூரின் போயிட்டு வந்து திருப்பி படுத்துக்கிட்டார் ஸ்ட்ரெச்சரில். அது ஒரு நல்ல மாற்றம். ஒரு எத்தனை ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளேயே டக்கு சேஞ்சஸ் நிறையா இருந்தது. அப்புறம் கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போனோம். கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் இவர் சொன்னார், எப்படியோ அங்கே பார்த்ததுக்கப்புறமும் டிஸ்சார்ஜ் கொடுக்குறது ஒரு கஷ்டம்தான், எதுக்கோ கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போனோம். அங்கே செக் பண்ணி பார்த்தாரு, ரைட் சைடு வந்து கொஞ்சம் பல்ஜாக இருக்குது, இல்லை லெஃப்ட் சைடு பிரெயினில் பல்ஜாக இருக்குது, அதனால் விட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. லெஃப்ட் சைடு பல்ஜாக இருக்குதுன்னு சொன்னோன்னே இவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் அதுதான் இவர் சொன்னார், பல்ஜ் வந்து அது வந்து பிளட் கோத்தங்காட்டி தான் அந்த பல்ஜு, அதில் பிளட் ஃப்ளோ ஆயிருச்சு. இன்னும் இந்த பல்ஜு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கம்மியாகும். அந்த ஸ்கேனில் காமிக்கிறது வந்து அந்த பல்ஜு மட்டும்தான், அதனால இவங்க வந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அப்போது டாக்டர்கிட்ட கேட்டு எப்படியோ டிஸ்சார்ஜ் வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து இவர் சொன்னார், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நிறையா பக்கத்தில் விடாதீங்க, ஏன்னா பேசி பேசி அவங்கள வந்து திருப்பி நோய் கூட்டிகிட்டு போயிருந்து.
அப்போவும் கேட்கல. ரிலேட்டிவ்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி கதை சொல்லுவாங்க. அப்படி சொல்லி சொல்லி அவருக்கு என்னமோ திருப்பி ஒரு மாதிரி ஹார்ட்டில் என்னமோ ஒரு மாதிரி இருந்தது அவருக்கு. அப்புறம் சரின்னு செக்கப் பண்ணலான்ட்டு கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போயிருந்தோம். கூட்டிகிட்டு போயிருக்கும்போது அங்கே வந்து வால்வில் கொஞ்சம் பிளாக்கேஜ் இருக்குது, அப்படி கரெக்டாக ஓப்பன் க்ளோஸ் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அங்கேயும் ஒரு நாலஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. அப்போ ஃபஸ்ட் நாளே நான் சொல்லிட்டேன் இவர்கிட்ட, இந்த மாதிரி அங்கே ரிசல்ட்டு கொடுத்துருக்குறாங்க, வால்வ் கரெக்டாக க்ளோஸ் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்ட்டு. இவர் ஒரு ரெண்டு மூணு நாளே ட்ரீட் பண்ணிட்டாங்க, சரியாயிடுச்சு. இருந்தாலும் அவங்க ஒரு அஞ்சு நாள் வச்சுருந்தாங்க. வச்சுட்டு அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி இப்போ வந்து ஹார்ட்லேயும் ஒரு பிரச்சனை இல்லை. அப்புறம் அந்த பிரெயின் ஸ்ட்ரோக் வந்தது, அதுவும் சரியாயிடுச்சு. அதனால் இந்த ட்ரீட்மெண்ட்டு சரியாயிடுச்சு அப்பாவுக்கு. அதுக்கப்புறம் எதுனாலும் சளி காய்ச்சல்னாலும் online அக்குபஞ்சர்லேயே தான் பார்க்குறது. ஏன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி, அதனால் எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவார். மருந்து மாத்திரை எடுக்க வேண்டாம், ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதே மாதிரி மனசுக்கு உடம்புக்கு எல்லாத்துக்குமே இதில் சரி பண்ணலாம். மன நிம்மதி இல்லையா, அதுக்கும் சரி பண்ணலாம். ஓ இப்படி தான் ஒரு தடவை பையனோட ஒரு அஞ்சு வயசு என் பையனுக்கு, ஆ அஞ்சு அஞ்சு மாதம் நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தாங்க. எவ்வளோ த தட்டி கொடுத்தோம், தொட்டிலையும் ஆட்டினோம், அழுகி நிப்பாட்டல. சரி டக்குன்னு இவரோட ஞாபகம் வந்தது, ஃபோன் பண்ணி சொன்னோம். இவரும் சரி ஏதாவது கொசு கீது கடிச்சிருக்குதான்னு பாருங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் தட்டி கொடுங்கன்னு எல்லாமே சரி பார்த்தாச்சு. அப்போது சரியாகலை, அழுகு நிப்பாட்டல. சரின்ட்டு இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்ட்டு பண்ணார். ஒரு நைட்டு ஒரு ரெண்டரை மூணு மணி இருக்கலாம் அந்த டைமுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணார். கொஞ்ச நேரத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ணவே அவன் தூங்கிட்டான். அப்புறம் இவர் ஃபோன் பண்ணி கேட்டார் எப்படி இருக்குதுன்னு. நான் சொன்னேன் ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ணவே இவன் தூங்கிட்டானான் இருக்குதுன்ட்டு விட்டாச்சு. அதனால் அது காரணம் கேட்டேன் அடுத்த நாள், அது பயத்தினால இப்படியா இருக்குது, ப பயந்துட்டான் பையன்ட்டு. அதே மாதிரி ரெண்டு தடவை இதே மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு தடவையும் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். இப்போ வந்து சரியாக இருக்கிறான் பையன். இந்த வீடியோ ஆரம்பித்தது online Acupuncture என்னங்கிறது தெரியறதுக்கு வேண்டியும் போகர் பற்றி தெரியறதுக்கு வேண்டியும். ஏன்னா இந்த online Acupuncture வந்து ஆரம்பித்தது போகர்னால தான். ஏன்னா எல்லாத்துக்கும் போகர் தெரியும், ஆனால் போகர் வந்து அக்குபஞ்சரோட குருங்கிறது தெரியாது. இந்த மாதிரி கடையில் கஸ்டமர்ஸ் யாராவது கேட்கும்போது நான் சொல்லுவேன், உடம்பு சரியில்லாத போது இங்கே போங்க, அக்குபஞ்சர் வைத்தியம் இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் போகர் தான் இது செஞ்சாருன்னு ஒரு சிலருக்கு வந்து போகர் யாருன்ட்டே தெரியாது, போகர் தான் அக்குபஞ்சர் கலைக்கு குருங்கிறது தெரியாது. சும்மா சும்மா போகர் ஒரு குரு, ஒரு சித்தர் அப்படிங்கிறது தான் தெரியும். அக்குபஞ்சர் வந்து போகர்னால தான் வந்தது. அதனால இதே மாதிரி கஸ்டமர்ஸ் வருவாங்க, சொல்லுவேன், அவங்களும் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போவாங்க, எல்லாமே சரியாகும். அதனால அடுத்த வீடியோவில் அவங்களையும் இந்த இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு அனுப்பி வைங்க. மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். A one online acupuncture.
Okay.
இந்த வீடியோவில் இப்போ இன்டர்வியூ கொடுக்குறது எதுக்குன்னா, என்ன மாதிரி நிறைய பேர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சீக்கு இருக்கும். எத்தனையோ டாக்டர்கிட்ட போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டும் ஒரு பிரயோஜனமே இல்லாமல் போவாங்க. அதனால இந்த ஆன்லைன் அக்குபஞ்சரில் வந்தீங்கன்னா செலவும் கம்மி, ட்ரீட்மெண்ட்டும் ஃபுல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இந்த இதில் வந்து ட்ரீட்மெண்ட் எப்படின்னா வேரோட அந்த நோயை இப்போ எடுத்துடலாம். மற்ற இது போனீங்கன்னா சும்மா மருந்து எடுக்கிற வரைக்கும் சரியாகும், அப்புறம் மருந்து ஸ்டாப் பண்ணியாச்சா திருப்பி அதே சீக்கு இருக்கும். அதனால இந்த ஆன்லைன் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுங்க, உடம்பு சீக்கிரமாக சரி பண்ணிக்கலாம்.